கொரோனாவை முற்றிலும் வேரோடு பிடுங்க நடவடிக்கை எடுத்த முதல் உலகத் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள்தான். உலக அளவில் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளதாக உலக மக்கள் கருத்தாய்வு நிறுவனமான அமெரிக்க நாட்டை சேர்ந்த மார்னிங் கன்சல்டன்ட் நிறுவனம் கருத்து தெரிவித்துள்ளது. நம் இந்திய நிறுவனங்களான சீரம் நிறுவனம் மற்றும் பாரத் பயோடெக் இன்டர்நேஷனல் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் கண்டுபிடிப்பான தடுப்பூசிகளுக்கு இந்திய மருந்துகள் கட்டுப்பாடு அமைப்பு ஒப்புதல் அளித்திருப்பது இந்திய மக்களுக்கு ஆரோக்கியமானதாகும். அதே சமயம் கோவிட் இல்லாத தேசத்திற்கான பாதையை அமைப்பதில் இந்த நிறுவனங்களின் கண்டுபிடிப்புகள் நம் பிரச்சினைகளை தீர்க்க துரிதப்படுத்தியதற்காக அந்த நிறுவனங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள் என்றும் கூறியுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதற்காக கடினமாக உழைத்த அந்த நிறுவன விஞ்ஞானிகள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்களுக்கும் தங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறிய அவர் அதற்கான நன்றியை அவர் கூறிக்கொண்டார். அதே சமயம் இந்த முடிவால் பயன்பெறப்போகும் இந்திய மக்களுக்கும் தன் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டார். மேலும் அவசர கால பயன்பாடு அடிப்படையில் ஒப்புதல் வழங்கப்பட்ட இந்த இரண்டு தடுப்பூசிகள் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்றன என்பது நம் ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை சேர்க்கும் விஷயமாகும் என்று கூறிய அவர், தற்சார்பு இந்தியா என்கின்ற கனவை நனவாக்கும் நமது விஞ்ஞானிகளின் ஆர்வத்தை இது காட்டுகிறது. அடிப்படையில் இதில் அவர்களின் அக்கறை மற்றும் மக்களுக்கு உதவும் மனோபாவமாக உள்ளது என்றும் கூறினார். முன்னதாக கொரோனா தீவிரமாக தாக்கிய காலங்களில் மக்களை காப்பாற்றிய மருத்துவர்கள், செவிலியர்கள், விஞ்ஞானிகள், காவல்துறையினர், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் அனைத்து கொரோனா முன்களப்பணி வீரர்களுக்கும் எங்கள் நன்றி உணர்வை மீண்டும் வலியுறுத்துகிறோம் என்ற அவர், ஏராளமான மனித உயிர்களை காப்பாற்றியதற்காக நாங்கள் அவர்களுக்கு எப்போதும் மிக்க நன்றி உள்ளவர்களாக இருப்போம் என்றும் பிரதமர் கூறினார். இந்நிலையில் பாஜக தேசிய தலைவர் நட்டா அவர்கள் கூறுகையில், மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றது முதல் இந்தியா வளர்ச்சிப் பாதையில் செல்கிறது. அவரது ஆட்சியின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர். மிகவும் சோதனையான கடினமான நேரங்களில் கூட அவர் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு நாட்டை சிறப்பாக வழிநடத்துகிறார் என்று அவர் கூறியுள்ளார். அதேபோல் ஐக்கிய நாடுகள் சபையின் சுகாதார சபையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அரசு எடுத்த நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளது. இந்த விஷயத்தில் உலகிலேயே அதிக அளவில் அக்கறை எடுத்துக்கொண்ட தலைவர் பிரதமர் நரேந்திர மோடிதான் என உலக அளவில் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளதாக உலகளாவிய அமெரிக்க மக்கள் கருத்து கணிப்பு ஆய்வு நிறுவனமான மார்னிங் கன்சல்டன்ட் தனது ஆய்வு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.